This video sponsored by buymote E-Shopping. buymote E-Shopping application நம்ம பிளே ஸ்டோர்லேயே அவைலபிளா இருக்கு. அமேசான், ஃப்ளிப்கார்ட் போலவே buymote அப்ளிகேஷன்லயும் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே அவைலபிளா இருக்கு. பெஸ்டான குவாலிட்டியில, சூப்பரான ஆஃபர்ஸ்ல, சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரியில உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே இங்க அவைலபிளா இருக்கு. பைமோட்கான மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தினமும் தயிர் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன, தினமும் தயிர் சாப்பிடறனால இவ்வளோ நன்மை இருக்கா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
தயிர் சாப்பிடுவதால் பல நன்மைகள் உள்ளன. அது செரிமானத்தை மேம்படுத்துகின்றது, குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது, எடை மேலாண்மைக்கு பேருதவி புரிகிறது, எலும்புகளை வலுவடைய செய்கின்றது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கின்றது, மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இவ்வளவு நன்மை தரக்கூடிய தயிரை பற்றி மேலும் அறிந்து கொள்வோம் வாருங்கள். தயிர் எலும்புகளை வலுப்படுத்த பேருதவி புரிகிறது. தயிரில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை எலும்புகளை வலுவடைய செய்ய உதவுகின்றது. இரண்டாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தயிர் வைட்டமின் டி மற்றும் பி டுவெல் சத்துக்கள் உள்ளன. அவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றது. மூன்றாவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகின்றது. தயிரில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. நான்காவது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தயிரில் உள்ள கொழுப்பின் அளவு குறைவாக இருப்பதால் இது இதய நோய் வராமல் தடுக்க உதவுகின்றது. ஆறாவது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தயிரில் உள்ள புரோட்டீன்கள் குடலின் நல்ல பாக்டீரியாக்களை வளர்க்க உதவுகின்றது. இதனால் செரிமான அமைப்பு சீராக செயல்படுகின்றது. ஏழாவது, குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. தயிரில் உள்ள எட்டாவது, உடல் எடையை மேலாண்மைக்கு பேருதவி புரிகிறது. தயிர் புரதம் மற்றும் கால்சியம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை உடல் எடையை கட்டுப்படுத்த பேருதவி புரிகின்றது. ஒன்பதாவது, எலும்புகளை வலுவடைய செய்கின்றது. தயிரில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இவை எலும்பின் வலுவை கூட்டுகின்றது. தினமும் தயிர் சாப்பிட்டால் இந்த ஆபத்தான நோய்கள் உங்க கிட்ட வரவே வராது. அது என்னென்னு பார்க்கலாமா? தயிர் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் உயிருள்ள பாக்டீரியாக்களால் நிறைந்துள்ளது. இது உங்கள் ஆரோக்கியத்தில் பல அதிசயங்களை செய்ய முடியும். செரிமானத்திற்கான அதன் நன்மைகள் மிகவும் பிரபலமானதாக இருந்தாலும் தினசரி தயிர் சாப்பிடுவதால் நீரிழிவு போன்ற பல்வேறு நோய்களை தடுக்க உதவுகின்றது.
இவை சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தினமும் தயிர் சாப்பிடுவதால் என்னென்ன ஆபத்துக்களை குறைக்க முடியும் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். தயிர் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இது ஜலதோஷம் மற்றும் காய்ச்சல் போன்ற தொற்று நோய்களின் ஆபத்தை குறைக்கின்றது. வியன்னா பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் தயிர் போன்ற ப்ரோபயாட்டிக் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதால் உடலில் உற்பத்தியை அதிகரிக்கும், மேலும் தீங்கு விளைவிக்கும் நோய் கிருமிகளை தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் திறனை வலுப்படுத்துகின்றது என்று தெரிய வந்துள்ளது. இரத்த அழுத்தத்தை குறைக்கும். உயர் இரத்த அழுத்தம் அல்லது உயர் இரத்த அழுத்த இதய நோய் மற்றும் பக்கவாதத்திற்கான குறிப்பிடத்தக்க ஆபத்து காரணங்களாகும். இருப்பினும் உங்கள் தினசரி உணவில் தயிரை சேர்ப்பதன் மூலம் இந்த இரத்த இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இதய நோயின் ஆபத்தை குறைக்கவும் உதவுகின்றது. சர்க்கரை நோயை நிர்வகிக்க உதவும் தயிர். தயிரில் உள்ள மிக முக்கியமான ஆரோக்கிய நன்மைகளின் ஒன்று அது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவும். நீரிழிவு என்பது உயர் இரத்த சர்க்கரை அளவுகளால் வகைப்படுத்தப்படும் ஒரு நாள்பட்ட ஆரோக்கியம் நிலையாகும். மேலும் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்துவதில் தயிர் ஒரு பங்கை கொண்டிருக்கும் என்று ஆராய்ச்சிகளில் கூறப்படுகின்றது. ஜெனரல் ஆஃப் நியூட்ரிஷனில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வின் தயிர் தொடர்ச்சியாக உட்கொள்வது இன்சுலின் உணர்ச்சி உணர்திறனை மேம்படுத்துகின்றது மற்றும் டைப் டூ நீரிழிவு அபாயத்தை குறைக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. தயிர் உள்ள புரோட்டீன்களும் குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றது. இது சிறந்த இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு வழிவகுக்கின்றது என்பது ஆய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தயிரில் உள்ள நன்மைகள் நம் உடலுக்கு பேருதவி புரிகின்றது. ஆகையால் நாமும் நம் தினமும் வாழ்க்கையில் நம் தயிரை அதிக அளவில் உட்கொண்டு நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.